Hi friends, welcome to my channel.
இந்த வீடியோவில் பதினேழாவது நாளுக்கான திருக்குறள் பொருள் செய்வகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள் டென்த் ஓல்டு புக்கில் இருக்குது. பொருள் செய்வகை அதிகாரம் பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் எழுபத்தி ஆறாவது அதிகாரமாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல் திருக்குறள், பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு பொருட்டாக மதிக்கத்தகாதவரையும் பிறர் மதிக்குமாறு செய்வதில் பொருளுக்கு இணையானது வேறொன்றும் இல்லை. அதாவது எந்த தகுதியும் இல்லாதவரை மதிக்க செய்வது பொருள் என்னும் செல்வமாகும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொருளல்லர் தகுதியற்றவர், பொருள் செல்வம். அணி பார்த்தீங்கன்னா சொல் பொருள் பின்வரும் நிலையணி. இந்த திருக்குறளில் பொருளுங்கிறது ஒவ்வொரு அர்த்தத்தை தர்றதுனால இது சொல் பொருள் பின்வரும் நிலையணி ஆகும். இரண்டாவது திருக்குறள், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள், செல்வம் அற்றவரை எல்லாரும் இகழ்வர், செல்வரை எல்லாரும் சிறப்பிப்பர். சொற்பொருள் எள்ளுவர் இகழ்வர். செல்வம் இல்லாதவங்களை இந்த உலகம் வந்து இகழும், செல்வம் உடையவரை புகழ்ந்து பேசும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது திருக்குறள், பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேய்த்து சென்று. இதன் பொருள் பார்த்தீங்கன்னா, செல்வம் என்பது அணையா விளக்கு, அது எந்த இடத்துக்கு போனாலும் பகைமை என்னும் இருளை போக்கிறோன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதான் இதில் சொல்லியிருக்காங்க, செல்வம் என்னும் அணையா விளக்கு, அதனை உடையவர் நினைத்த இடங்களுக்கெல்லாம் சென்று பகைமை என்னும் இருளை போக்கும் அப்படின்னு. பொய்யா விளக்கம்னா அணையா விளக்கு, இருள் பகை. நான்காவது திருக்குறள், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். பிறருக்கு தீங்கு தராம நல்வழியில் நம்ம சம்பாதிச்ச பொருள் பார்த்தீங்கன்னா அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் தரும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஈனும்னா தரும், தீதின்றி தீங்கின்றி. ஐந்தாவது திருக்குறள், அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். அருளும் அன்பும் பொருந்தாமல் பிற வழியில் வரும் செல்வத்தை பற்றாமல் நீக்குதல் வேண்டும். புல்லார்னா பற்றார், அதாவது தவறான வழியில் வந்த செல்வத்தை அனுபவிக்காம அதை அழிய விட வேண்டும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆறாவது திருக்குறள், உருப்பொருளும் ஒல்கு பொருளுந்தன் ஒன்னா தெருப்பொருளும் வேந்தன் பொருள். பொருள் பார்த்தீங்கன்னா, அரசுரிமையால் வந்த பொருளும் மக்கள் வரியாக தரும் பொருளும் பகைவரை வென்று கொண்ட திரைப்பொருளும் அரசனுக்குரிய பொருள்களாகும்.
அரசனுக்குரிய பொருள் என்னன்னா மக்கள் வரி பொருள், அரசுரிமையாக வந்த பொருள், பகைவரை வென்று கொண்ட பொருள், இதெல்லாம் அரசனுக்கு சொந்தமானது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. உரு பொருள்னா அரசு உரிமையால் வரும் பொருள், உல்கு பொருள்னா வரியாக வரும் பொருள், தெருனா பகை. ஏழாவது திருக்குறள், அருளென்னும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வன் செவிலியால் உண்டு. பொருள் பார்த்தீங்கன்னா அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்னும் குழந்தை பொருள் என்னும் வளர்ப்பு தாயால் பேணப்படும். குளவினா குழந்தை, செவிலி வளர்ப்பு தாய். இந்த திருக்குறள்ல அன்பு என்னும் தாய் என்ற அருள் தான் குழந்தை, பொருள் என்னும் வளர்ப்பு தாயால் வளர்க்கப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அணி பார்த்தீங்கன்னா அன்பை தாயாகவும் அருளை குழந்தையாகவும் பொருளை வளர்ப்பு தாயாகவும் உருவம் செய்துள்ளதால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா உருவக அணியாகும். எட்டாவது திருக்குறள், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன் டுண்டாகச் செய்வான் வினை. பொருள், தன் கைப்பொருள் கொண்டு ஒருவன் செய்யும் செயலானது குன்றின் மேல் இருந்து கொண்டு யானை போரை காண்பதற்கு ஒப்பானது. குன்றுனா மலை, கைத்தொன்று கைப்பொருள், அணி உவமையணி. தன்னோட கையில ஒரு பொருளை வைத்து கொண்டு ஒரு செயலை செய்வது என்பது மலையின் மேல் ஏறி யானை போரை பார்ப்பது போன்றதாகும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒன்பதாவது திருக்குறள், செய்க பொருளை செருந செருக்கறுக்கும் எஃகதனிற் கூரியதில்.
பொருளைத் தேடிச் சேர்த்தல் வேண்டும். அது பகைவரின் செருக்கை அறுக்கும் உறுதியான படைக்கலம்.
அதனை விட கூர்மையான கருவி வேறொன்றும் இல்லை. செருக்குனா இருமாப்பு, எஃகு உறுதியான படைக்கலம். இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிரியை அழிக்கக்கூடிய கூர்மையான கருவி செல்வமாகும். அந்த செல்வத்தை தேடி சேர்க்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பத்தாவது திருக்குறள், ஒன் பொருள் காண்ப இயற்றியார்க் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. பொருள், சிறந்த பொருளை நல்வழியில் மிகுதியாக ஈட்டியவர்க்கு மற்றைய அறனும் இன்பமும் ஆகிய இரண்டும் ஒரு சேர கைகூடும் எளிய பொருள்களே. இங்கே ஒன் பொருள்னா சிறந்த பொருள், என் பொருள் இயல்பாய் கிடைக்கும் பொருள், இரண்டும்னா அறனும் இன்பமும்.
விளக்கம் பார்த்தீங்கன்னா அறவழியில் பொருளை சேர்த்தவங்களுக்கு அறமும் இன்பமும் ஒரு சேர கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. Thanks for வாட்சிங்.